அன்பர்களே, பெரியோர்களே, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் கூறியது மாதிரி, எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை சரியாக திறமையாக நடத்தி முடிக்கின்ற சிவன் இளங்கோவும் அவரோடு இந்த மாநாட்டிலே அவருக்கு உதவியாக பல விடயங்களையும் செய்யும் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி, இந்த மாநாடு சிறப்பாக நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி, அதோடு ஒரு கோரிக்கை என்னவென்றால், ஆல்பர்ட் ஸ்வைட்சர் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பெரும் விஞ்ஞானியும் வைத்திய பெருமகனும் திருக்குறளை பற்றி கூறும் பொழுது, "There hardly exists in the world of literature a collection of maxims in which we will find such lofty wisdom" என்ற அவருடைய அந்த கூற்றுக்கு ஸ்வைட்சர் திருக்குறளை படித்தது ஜெர்மன் மொழிபெயர்ப்பு புத்தகம் ஒன்றில். திருக்குறள் எனக்கு முன்னர் பேசியவர்கள் குறிப்பிட்டது போல பல மொழிகளில் பல்லாண்டு காலமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மன், இத்தாலியன், லத்தீன், ஆங்கிலம் மற்றும் இந்திய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. அந்த மொழிபெயர்ப்புகள் இந்த காலத்திலே பல நாடுகளிலும் தமிழ் இளைஞர்கள் வாழ்கின்ற இந்த வேளையிலே பல்வேறு மொழிகளிலும் அவர்கள் புலமை கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் அத்தகைய மொழிபெயர்ப்புகள், திருக்குறள் மொழிபெயர்ப்புகளை பதிப்பித்து அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வசதியில் அவை இருக்குமாயின், அது பாரதியார் கூறியது போல கோடி புண்ணியம் கிட்டும். இந்த மாதிரியான மாநாடுகளை நடத்துபவர்கள் அந்த பணியையும் செய்தால் அவருக்கு கோடி புண்ணியம் கிட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
தமிழ் தூதாய் எங்கள் மனங்களில் நிறைந்திருக்கின்ற தனிநாயகம் அடிகளார் அவர்களுடைய மருமகனின் உரை கேட்டோம். அடுத்ததாக மருத்துவர் வி. சொக்கலிங்கம் அவர்களை அன்போடு உரையாற்ற அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே Toronto-Canada-வில் நடக்கும் ஆறாவது அனைத்துலக திருக்குறள் மாநாட்டில் என் உறவினர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன்.
80 வயதாகின்ற சொக்கலிங்கம், இதுவரை நான் ஒரு மாத்திரையும் சாப்பிடுவதில்லை. காரணம், நான் திருக்குறள் சொன்ன வள்ளுவம் வழியில் வாழ்வதால் மட்டும்தான் முடிகின்றது. நான் அரங்கத்தில் நுழையும் பொழுது ஒரு பெண்மணி, ஜோதி என்ற பெண்மணி, இதுவரை என்னை நேரில் பார்த்ததில்லை. என் குரலை கேட்டவுடன் என்னை கட்டி அணைத்து கொண்டார்கள். அப்பவும் அவர்கள் என்னை பார்க்க முடியவில்லை. அவர்கள் இரண்டு கண்களும் தெரியவில்லை. ஆனால் நான் குரலை சொல்லுகின்ற கருத்துக்களை உள்வாங்கி என் சகோதரி கட்டி அணைத்ததை என்னால் வாழ்வில் மறக்கவே முடியாது. ஸோ திருக்குறள் வள்ளுவம் என்பது அது காதில் கேட்டால் போதும் என்பதற்கு ஒரு அறிகுறியாக ஜோதி சகோதரி இருந்தார். ஒரே நிமிடம் மட்டும்தான் நான் சொல்லப் போகின்றேன். வள்ளுவம் வழியில் அனைவரும் வாழ கற்றுக்கொண்டால் இங்கே அரங்கத்தில் இருப்பவர்கள் 100 வருடம் என் உறவினர்களாக இருப்பீர்கள் தவிர என் நோயாளிகளாக வர வாய்ப்பே இல்லை என்பதற்கு சொல்லி, மேல்படி செல்ல கீழ்ப்படிகள் வேண்டும். மேலே சென்ற பிறகு நாம் அனைவரும் கீழ்ப்படிந்து நம் சமுதாயத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தான் வள்ளுவன் விட்ட வழியை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். இந்த கோட்டை பார்ப்பீர்கள். அதற்கு முன்பு ஒன்று சொல்லுகின்றேன். உயிரினும் தெய்வம் உடலெனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அதை 3 ஊக்களாக பிரித்து 66 வருடங்களாக 60 வருடங்களாக உலக மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த 3 ஊக்கள் நான் சொல்றேன், கூடவே சொல்றீங்களா? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. அந்த 3 ஊக்களை வள்ளுவம் வழியில் 3 மந்திரங்களாக உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த 3 மந்திரங்களை நீங்கள் சத்தமாக என்னுடன் சொல்ல வேண்டும். எண்ணுகின்ற எண்ணம் சீராக சொல்லலாம், உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி என்ற 3 மந்திரங்களை கடைப்பிடித்து அறத்துடன் பொருளை சேர்த்து இன்பத்துடன் வாழ கற்றுக்கொண்டார். இந்த கோடு என்பது, இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. மனிதன் அமைதியாக இருப்பது கருவறையிலும் கல்லறையிலும் தவிர இடையில் இருக்கின்ற வாழ்க்கையின் அமைதியை இழக்கும் போது என்னிடம் வருகின்றார். ஆனால் வள்ளுவன் சொன்ன 3 மந்திரங்களை நீங்கள் கடைப்பிடித்தால், இது அனைவரும் கவனிக்க வேண்டும். இந்த கோட்டை நீங்கள் கூட்டிக் கொண்டே போக முடியும்.
இல்லை சொக்கலிங்க பேச்சை கேட்க மாட்டேன் என்றால் இதை குறைத்து இறப்பதை கடவுள் கூட காப்பாற்ற முடியாது. ஸோ வாழ்வதோ இறப்பதோ உன் கையில் மட்டும்தான் என்று சொல்லி, இதயத்திற்கு தேவை ஒன்றே ஒன்றே, மகிழ்ச்சி மட்டும். உன்னிடம் இருப்பதை கொடுத்து கொண்டே இரு. அறிவை, நேரத்தை, உழைப்பை பணமாக கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது மகிழ்ச்சி குறையாது. கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதைவிட பல மடங்கு மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் என்று உணர்ந்து வாழ கற்றுக்கொண்டால் உங்களை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. அதற்காக தான் சொல்கின்றேன், தயவு செய்து வேலை வேலைக்கு சாப்பிடாதீர்கள். வேண்டும் பொழுது மட்டும்தான் சாப்பிட வேண்டும். உடம்பிலும் பாரம் கூடாது, மனதிலும் எக்காரணத்திலும் பாரம் இருக்கக்கூடாது. அதற்காக தான் சொல்லுகின்றேன். மிக முக்கியமாக வள்ளுவன் சொன்ன வழியில் ஒரு கணக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கால்குலேட்டர் இருக்கிற சிம்பிளை மாத்திரம் பாருங்கள். இந்த சிம்பிள் தான் ஒரு வாழ்க்கை. நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து நீ சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் நம் அனைவரும் 100 வருடம் கடந்து வாழ்ந்து நம்மை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை காக்கும் கருவியாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் நலமுடன் வளமுடன் சொக்கலிங்கம் உதவி இல்லாமல் என்னுடைய சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.